தொழில் அபிசபை மாவட்ட காரியாலயம் மட்டக்களப்புடைய கைத்தொழில் மேம்படுத்தல் உத்தியோகஸ்தர் என்ற தலைமையில் நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு கண்காட்சி ஒன்று நடத்தி கொண்டு வரோம். இந்த கண்காட்சி வந்து டெக்னோ பார்க் என்ற நிறுவனங்களால் நடத்தப்படுகிறது. இது வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் முயற்சியை வந்து மேம்படுத்துறதுக்காக நிறைய விடயங்களை நாங்கள் மேற்கொண்டு வரோம். கைத்தொழில் சபை வந்து எங்களால் முடிஞ்ச அவங்களுக்கு சப்போர்ட்டை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் எங்களோட மாவட்ட காரியாலயத்தின் ஊடாக. இந்த கண்காட்சி மூலமாக இதே மாதிரி நிறைய கண்காட்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு விளங்கும் இந்த மாவட்டத்துல வந்து எப்படியான கைத்தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கைத்தொழிலாளர்களுக்கு வேண்டிய நிறைய தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளை வந்து நம்மட எங்கள் மூலம் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் நாங்கள் நிறைய நிறைய சேவைகளை நாங்கள் மக்களுக்கு செஞ்சு வருகிறோம். அதே மாதிரி மாவட்டத்துல வந்து கைத்தொழில் அதிகரிக்கணும், அதாவது மாவட்டத்துல உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த இருக்கிற இப்படியான ஒரு கண்காட்சிகள் நடத்தப்படுகிறது. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா கைத்தொழில் அபிசபை கூடாக உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் வேணுமோ, அதாவது உங்களோட என்னென்ன சேவைகள் வேணுமோ எங்களை கூட எடுத்துக்கொள்ளலாம். நீங்க எங்களோட வெப்சைட் கூட போய் பார்த்தீங்கன்னா உதாரணமா டெக்னிக்கல் ட்ரைனிங்ஸ்ல இருந்து உங்களுக்கு சர்டிபிகேஷன்ல இருந்து அதே மாதிரி நீங்க எக்ஸ்போர்ட் பண்ண விரும்பினா அதுக்குரிய தர நிர்ணயங்கள், தர கட்டுப்பாடுகள் எல்லாமே எல்லா விடயங்களும் உங்களுக்கு நாங்க எங்களால் முடிஞ்ச சேவையை நாங்க இன்றைக்கு நாங்கள் வழங்கி கொண்டு வரோம். ஆகவே ஒரு 15 வருடமாக எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு அனுபவத்தோட நான் இந்த விடயத்தை கதைக்கிறேன். என்னென்னா மாவட்டத்துல, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவுல அதிக அளவான கைத்தொழில்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுண்டா small, medium, micro level export ரெடிக்கு கூட கைத்தொழிலாளர்கள் ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு சில சில ஆலோசனைகள், சில சர்வீஸ்கள் தேவைப்படுகிறது. அந்த சேவையும் அவங்க பெறுவாங்களா இருந்தா நிச்சயம் மாவட்டத்துல ஒரு தனி எக்ஸ்போர்டர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எங்கட மேக்சிமம் உயர் கோலா இருக்குது இந்த வருடங்களுக்கு ஒரு ஆளாவது தனி ஒரு எக்ஸ்போர்டரா மாறணும். எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எக்ஸ்போர்டரா மாறணும் என்ற நோக்கத்துக்காக இப்படியான கண்காட்சிகளுக்கு நாங்க ஒரு எங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்க வந்து கைத்தொழில் அபிவிருத்தி சபை மாவட்ட காரியாலய எங்களோட டிரெக்டர், எங்களோட சேர்மன் அண்ட் எங்களோட மினிஸ்டர்ஸ் எல்லாரும், அதாவது எங்களோட உத்தியோகஸ்தர் எல்லாருமே சேர்ந்து நாங்க எங்களை மாவட்டத்தை பொறுத்தளவுல என்ன உதவி மேற்கொள்ளலுமோ நாங்க மேற்கொள்ள ரெடியா இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு தேவையான விடயங்களை எங்களால முடிஞ்ச அளவு கைத்தொழில் அபிவிருத்தி சபை வந்து எங்களோட மினிஸ்ட்ரியோட சேர்ந்து எங்களால முடிஞ்ச அளவு நாங்க வழங்குவோம் என்றதையும் உறுதிப்படுத்துறோம்.
வர்த்தக கண்காட்சியினுடைய நோக்கம் என்னவென்றால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மிகச்சிறிய, சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த வர்த்தக கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது.
இந்த டெக்னோ பார்க்கினுடைய முக்கிய நோக்கம் வந்து மட்டக்களப்பு கிழக்கு மாகாணம் இலங்கையில் இருக்கின்ற மிகச்சிறிய சிறிய மற்றும் வர்த்தக இந்த நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளரை எவ்வாறு ஊக்குவிக்கலாம், அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளும் இந்த டெக்னோ பார்க்கினூடாக நாங்கள் மேற்கொள்றதுக்கு தீர்மானித்திருக்கின்றோம். சகல தொழில் முயற்சியாளர்களும் தங்களுடைய தேவைகள் என்ன வசதிகள் தேவைப்படும் இடத்து எங்களை இந்த டெக்னோ பார்க்கை நாடலாம். நான் அதனுடைய முகாமையாளரும் இணைப்பாளருமாக இருக்கிறேன். இந்த டெக்னோ பார்க் வந்து கூடுதலாக நாங்கள் இந்த தொழில் முயற்சியை எவ்வாறு அபிவிருத்தி செய்வது, அவர்களை எவ்வாறு மேம்படுத்துவது, அதனூடாக எங்களுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை அபிவிருத்தி செய்வதும் வேலை வாய்ப்பு வழங்குவதனூடாக நாங்கள் ஒரு இலங்கையினுடைய தொழில் முயற்சிகளை அபிவிருத்தி செய்வதன் நோக்கமாகத்தான் இந்த டெக்னோ பார்க் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சகல வசதிகளும் சகல உதவிகளும் இந்த டெக்னோ பார்க்கினூடாக தொழில் முயற்சியாளருக்கு வழங்கப்படும் என்பதை உறுதிபட தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.